இங்கே பாருடா தங்கம், அம்மாக்கு சமைக்கிற வேலை இருக்கு. என்ன அம்மா கீழே இறக்கி அழகா உட்கார வைப்பேன். எதுலேயும் ஏறக்கூடாது, நகரக்கூடாது, இறங்கக்கூடாது. போயிட்டு பால்லாம் எடுத்து போடுறேன், அழகா ஒரு இடத்துல உட்காந்து விளையாடணும். அம்மாக்கு நிறைய வேலை இருக்கு சரியா? துணியெல்லாம் துவைக்கணும். அப்புறம் இந்த மழை டைமில் அதில் காய வைக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்குது சரியா? அடுத்து அப்பா சாப்பாட்டுக்கு வந்துடுவாங்க, சமையல் பண்ணணும். அப்புறம் காலையில் ஆக்கின பாத்திரமே அப்படியே கிடக்கு பார்த்துக்க, அவ்வளோதான் அம்மா சரி பண்ணணும் சரியா? அவ்வளோ வேலை இருக்கிறதுனால தங்க பிள்ளைய பார்க்க முடியாது. என்னம்மா நீ கீழே உட்கார வச்சு உனக்கு விளையாட்டு ஜாமெல்லாம் எடுத்து போடுறேன், விளையாண்டுட்டு அழகாக அங்கனே உட்காந்துக்கிறியா? அம்மா அங்கனே தான் வேலை பார்க்குறேன் சரியாம்மா? இங்கே பாரு, அங்கனே உட்காந்துருக்கணும். என்ன இந்தா பால், இதை வச்சுட்டு விளையாடணும். எங்கேயும் போகக்கூடாது தங்கம் சரியா தங்கம்? வீட்டுக்குள்ளேயும் வரக்கூடாது, இங்கே தான் உட்காந்துருக்கணும். அம்மா கதவை இந்த பக்கம் லாக் பண்ணி வச்சிருக்கேன். ம்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் திருப்பி சேட்டையாக ஆரம்பிப்ப. அப்படிலாம் இருக்கக்கூடாது. அப்புறம் அம்மா கிட்ட செமத்தியா அடிதான் வாங்க செய்வ, புரிஞ்சுதா? எதுக்கு எடுத்தாலும் ஊன்னு சொல்ல நல்லா கற்றுக்கிட்டடா. சித்தி தம்பியை என்கிட்ட தரீங்களா? நான் பார்த்துக்கிறேன் சித்தி. ஏன் அவனை இப்படி தனியாக உட்கார வச்சுட்டு போக போறீங்க? நான் வச்சுக்கிறேன் சித்தி, ஏன் என்கிட்ட கொடுக்கக்கூடாதா? ஏய் யாராவது வந்து கூப்பிட்டு நீ போனான்னு வையி, செம்மையாக அடி வாங்கிடுவ. அதையும் நான் சொல்லிட்டேன் அம்மா. என்கிட்ட அடி வாங்கணும்னு நினைக்காத என்ன. யார் உன்னைய தூக்கிட்டு போனாலும் உனக்கு தான் அடிப்பேன், பார்க்கவே மாட்டேன் நான் யார் என்னன்னு. அம்மா அடிச்சு போட்டுருவேன். யார் கூடயும் போகவும் கூடாது. யார் தூக்கிட்டு போனாலும் உனக்கு தான் அடி, புரிஞ்சுதா அம்மா சொன்னது? யார் தூக்கினாலும் போகக்கூடாது, யார் தூக்கிட்டு போனாலும் உனக்கு தான் அடி கொடுப்பேன், பார்த்துக்கோ. அமைதியாக உட்காந்துருக்கணும். சாப்பாடு செஞ்சுட்டு உனக்கு சாப்பாடு ஊட்டி அப்புறம் தூங்க வைக்கிறேன் அம்மா, புரிஞ்சுதா? இங்கனே உட்காந்துருக்கணும், எங்கேயும் போகக்கூடாது. என்ன சித்தி கூப்பிட்டுட்டே இருக்கேன், கேட்கலையா உங்களுக்கு? அமைதியாக உட்காந்துருக்கணும், அம்மா வருவேன். நம்ம சித்தி கிட்ட அவ்வளோ கூப்பிட்டு கேட்குறோம், சித்தி பேசவே மாட்டாம போறாங்க. போனா போட்டும். தம்பி அக்கா கூட வரியா? அக்கா நான் தூக்கிட்டு போவா, வரியாடா? என்ன தங்கம் அம்மா அடிப்பேன்னு சொன்னதுனால வர மாட்டேங்கிறியா? இவ்வளோ புரிஞ்சுக்கிற நீ அழகா. வாடா தங்கம், அக்கா கிட்ட வாடா தங்கம். அப்பா அங்கே போயிட்டு பெரியமாட்ட போலாமா? பெரியமாட்ட சித்தி மிரட்டவும் ப தம்பி பயந்துட்டான் போல. அடிச்சு போட்டுருவேன் அடிச்சு போட்டுருவேன்னு மிரட்டினாங்கல்ல, அதான் தம்பி பயந்துட்டான்னு நினைக்கிறேன். ஏன்டா பெரியம்மா கிட்ட வர மாட்டியா? பெரியம்மா உன்னைய தூக்காம ரொம்ப ஃபீல் பண்றாங்கடா. வாடா தங்கம், பெரியம்மா உன்னை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. சித்தி தான் உன்னை எங்ககிட்ட அமுச்சு வைக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்டா அப்படி பண்ற? குறு குறுன்னு பார்க்குறான். எவ்வளோ நேரம் நீங்க உட்காந்துருப்ப? ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துருப்பியா? சும்மா சுத்தி பண்ணிட்டு தெரியும் அங்கிட்டு எங்கிட்டும் அக்கா கிட்ட வருவ, பெரியமாட்ட போவ, பவிட்ட போவ, அப்படி பண்ற ஆளு நீ எப்படிடா உட்காந்துருப்ப? குடுங்க சித்தின்னு தானே சொல்றேன். நான் என்ன பண்ணேன் சித்திய? பேசவே மாட்டேங்கிறாங்க என் கூட. ஆடா அக்கா தூக்கிட்டு போறேன், ப்ளீஸ்டா தங்கம். உன்னை அடிச்சு போட்டுருவாங்களா சித்தி?
பாவம் பிள்ளை, அவனே பயப்பு பயப்படுறான் போல. அம்மா நம்மளை அடிச்சு போட்டுருவாங்கன்னு தெரியுது தங்க பிள்ளைக்கு. சரிடா தங்கம், நீ உட்காந்துரு. சரி தங்க பிள்ளை, பாவமாக இருக்கு. நம்ம இங்கே உட்காந்துருந்தாலும் தம்பியை போட்டு அடிச்சு போட்டாலும் அடிச்சு போட்டுருவாங்க. நம்ம எந்திரிச்சு போவோம். அப்பப்போ வந்து இவனை பார்த்துக்குவோம் உட்காந்துருக்கானா என்னன்னு. ஆமாம், அவன் பாட்டுக்கு எந்திரிச்சு எங்காவது போயிட்டான்னா என்ன செய்யறது? இந்த இடத்துல இருக்க வேணாம். சரி பத்திரமா உட்காந்துரு என்ன, அக்கா போகிறேன். அக்கா அங்கே உட்காந்துருந்ததை பார்த்தாலும் உங்கள் அம்மா வந்து உன்னை அடிக்க கூட செய்வாங்க தங்கம். அக்கா போகிறேன். எல்லாம் புரியுது என் தங்க பிள்ளைக்கு. சரி சாமி உட்காந்து. பாவம் எப்படி தனியாக உட்காந்துருப்பான்? எப்பவும் யாராவது வச்சுக்குவோம். இப்போ தனியாக உட்காருடானா அவன் எப்படி உட்கார முடியும்? ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இப்படி சித்தி இப்படி பண்ணுறாங்களோ? அவங்க பேச வேணாம், சித்தப்பா பேச வேணாம், ஏன் அம்மா சித்தப்பா எல்லாம் ஒன்றாலாம் இருக்க வேணாம். ஆனால் தம்பியை கொடுக்கலாம்ல, தம்பியை எப்பவும் போல் நம்மக்கிட்ட விளையாட விடலாம்ல. ஏன் அவனை விட மாட்டேங்கிறாங்க, இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. பாவம் அவன், அவன் தான் ரொம்ப ஃபீல் பண்ணுவான், வெளியில் சொல்லவும் தெரியாமல். ரொம்ப தான் அவனை கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறாங்க. ஆயா ஐசே, டேய் ஐசே, கடையில் ஓடி போய் துவைக்கிற சோப்பு வாங்கியாடி. சோப்பு இருக்கிறத நினச்சிட்டு துணியை ஊற போட்டு தொலைச்சிட்டேன். சோப்பு இல்லத்தா. ஆயா எத்தா ஐசே இங்கே இருந்தா என்னம்மா? என்னடி ஆச்சு அழுதுகிட்டு இருக்க? ஒன்றும் இல்லை, சும்மாதான். என்ன சொன்ன? துவைக்கிற சோப்பு ஓடி போய் வாங்கியாத்தா, துணியெல்லாம் ஊற போட்டு தொலைச்சிட்டேன். துவைச்சி போடணும்ல, மழை வேற வர மாதிரி இருக்குது. துவைச்சி தாவாரத்தில் போட்டோம்னா உணர்த்திட்டு கிடக்கும். துவைக்காம எத்தனை நாளைக்கு தான் செமத்தி வைக்க, துணி தான் சேர்ந்து போயிடும். அப்புறம் ஒரு தான் துவைக்க கை எடுக்கும். நீ ஓடி போய் எடுத்தாத்தா, அம்மா துவைச்சி போட்டேன்னா நீ அங்கிட்டு காய போட்டுருவல்ல. கடைக்கு போகணுமா? என்ன நான் கதையா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், கடைக்கு போகணுமான்னு கடைசியில் சொல்கிற? அடி ஆமாடி. சரி சரி போகிறேன். என்ன வேணும்? குளிக்கிற சோப்பா? அடி பாவி, என்ன ஊத்துறடி நீ உட்காந்துருக்க? துவைக்கிற சோப்புன்னு சொல்லி துவைக்கிற துணியை காய போடணும்னு சொல்லி உம்பிட்டு கதை சொல்லி வரேன், கடைசியில் நீ துவைக்கிற சோப்பா குளிக்கிற சோப்பாங்கிற. அம்மா துவைக்கிற சோப்பு தா, அதுதான் கேட்குறேன். சரிம்மா வாங்கிட்டு வரேன். காசு சொல்லிட்டு வாங்கிட்டு வா, அப்பாவை நான் அப்புறம் சொ தர சொல்கிறேன். ஏற்கனவே இருபது ரூபாய் முப்பது ரூபா பாக்கி இருக்கும் போல், அதில் சேர்த்து வச்சுட்டு வர சொல்லுப்போ, அப்புறமா தாரேன். சில்லற இல்லை. என்னத்துக்கு நீ இப்படி முக்காடை போட்டுக்கிட்டு இப்படி முக்கிட்டு உக்காந்துருக்க? மா சொன்னா நீ பாட்டுக்கு சத்தம் போடக்கூடாது சொல்லிவிட்டேன். சத்தம் போட மாட்டில்ல? இல்லடி சொல்லு. எதுக்கும் சத்தம் போடக்கூடாது. என்ன விஷயத்த சொல்லு. தம்பி பையன் இருக்கேன்ல. யாரி? சின்னவன், நம்ம சின்ன குட்டியா?
ஆமாம், சின்ன குட்டி தான். ஆ வந்தானா உன்கிட்ட? அவ தான் அமுக்கி அமுக்கி வைக்கிறாளடி வீட்டுக்குள்ள. அவன் வெளியில் ஒடியாருன்னா வர விட மாட்டேங்கிறாட்டி. அமுக்கி அமுக்கி ரூமுக்குள்ளே போட்டு கதவை சத்தி வைக்கிறா. காலு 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 காலெல்லாம் ஒரே சத்தம். காலையில் கத்தி தீர்த்துட்டேன் பார்த்துக்க. சங்கடமாக போச்சு. என்னைக்கிட்ட வாரம்னு ஒரே அழுக. நான் என்ன பண்ண சொல்லு, எனக்கு தாங்க முடியல, பொங்கு பொங்குன்னு வந்துருச்சு. என்ன உன்கிட்ட வாரம்னு ஒரே அழுவையா? மா வாரேன்னு சொல்லலம்மா, நானே பின்னாடி பக்கம் உட்கார வச்சுட்டு இதை வேலை பார்க்கணும்னு அவன்கிட்ட இந்த இடத்த விட்டு போகக்கூடாதுடா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கம்மா. அவன் பாவமாக இருந்துச்சு தெரியுமா. அவன் அந்த இடத்துலயே உட்காந்துருக்கான். நான் வச்சுக்கிறேன் சித்தி, என்கிட்ட கொடுங்க சித்தின்னு பதிலே பேசலை. அவங்க பாட்டுக்கு திரும்பிட்டு போயிட்டாங்க. போய் தம்பிட்ட வரையாட தங்கம் அக்காவுனை பார்த்துக்கிறேன் அப்படின்னு. ம் பெரியம்மாட்ட போகலா போமாட்ட தங்கம், ఊஹும் எல்லாத்துக்கும் ஊஹும் சொல்கிறாம்மா. அப்போ அவனுக்கு நல்லா புரியுதுமா. அவனுக்கு பிள்ளைக்கு அப்புறம் விவரம் தெரியாமையா இருக்கு? எல்லா விவரமும் அவனுக்கு நல்லா தெரியுதுடி. பாவண்டி, நம்மக்கிட்ட வராமல் அவன் கிடக்க மாட்டான்டி. இவன் என்னதான் அமுக்கி வச்சாலும் அவன் நம்மக்கிட்ட தான் வாரம்னு சொல்லுவான். அதாம்மா எம்புட்டு நாளைக்கு தான் அமைக்கி வைக்கிறான்னு பார்ப்போம். விடு விடு, இருக்கட்டும் இருக்கட்டும். எங்கிட்ட நல்லா இருந்தா சரி. புள்ள ரொம்ப கஷ்டமா இருக்குடி. இம்புட்டு நேரம் விவரம் இல்லாமல் வேலை வெட்டியை பார்ப்போம்னு யோசிக்காமல் இருந்தேன். பிள்ளைய ஞாபகப்படுத்தணும்னு பிள்ளை அவங்க வந்துருச்சு எனக்கு. கைக்குள்ளேயே தெரியும். அவங்க அம்மா கிட்ட கூட இருக்காது அதிகம். எம்மா எம்மான்னு என்னையே தான் கூப்பிட்டுக்கிட்டு தெரியும் சின்ன குட்டி. பாரு இப்ப தூக்க கூட முடியல. அம்மா தங்க பிள்ளை வந்துருச்சுமா. அட யாரு என் வீட்டு சாமியா இது? வந்துருங்கடி வந்துருங்க. தங்கம் என்னடா அப்படி பாக்குற? பெரியமாட்ட வந்துட்டியா? எப்படி வந்த? உங்க அம்மா கறி உன்னை பார்த்தானா அடிச்சு போட்டுருவா சாமி. நீ ஓடி போயிரு, எங்க இருந்தியோ அங்கேயே போ. மாமா எங்கேயாவது போனீன்னா உனக்கு அடி விழுகுண்டா. யார் உன்னை தூக்கிட்டு போனாலும் உனக்கு தாண்டா அடி விழுகும் அப்படின்னு நான் தூக்கிட்டு போயிடுவேன்னு சித்தி அப்படி சொன்னுச்சுமா. மா அவனை கொண்டு போய் அங்கே விட்டுருவோமா, பாவம்மா, நம்மளால அவன் அடி வாங்கிடுவான். என்னடா தங்கம் அடிச்சு போடுறாளா உங்க அம்மா? அம்மாட்ட வ பெரியம்மாட்ட வரக்கூடாதுன்னு உங்கள் அம்மா உன்னை அடிச்சு போடுறாளா? உன்னை விட மாட்டேங்கிறாளா பெரியம்மாட்ட? ரொம்ப பண்ணுறாளாடா தங்கம். சரி சரி அழாத, பெரியம்மா இங்கேயும் போகல, இங்கே தான் உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். காலையில் நீ அழுது அழுதுட்டு ஓடியாந்ததை பார்த்துக்கிட்டு இருந்தா இருந்தேன். பசிக்குதா சாமி? சோறு வேணுமா? ஆ உன்கிட்ட தானே எப்பவுமே சோறு கேட்பான் பிள்ளை. அதாம்மா இன்னைக்கு சோறு கேட்குறான் அவங்க அம்மாட்ட. பாவண்டி, இந்த பிள்ளைக்கு மணி ஆயிடுச்சு தானே, சோறு ஊட்டுறாளான்னு பத்தியா? எப்படி ஊட்டுவா? இதெல்லாம் அக்கறையே இருக்காதுடி இவளுக்கு. அது பாரு பிள்ளை எப்படி என்கிட்ட சோறு கேட்குதுன்னு. ஐயோ கடவுளே. என்ன ஐசே புள்ள எங்கே உட்காந்துருக்கேன்? விட்டாளாவ?
இல்லை அப்பத்தா, விடவே இல்லை. பாவம். நான் முத கூப்பிட்டேன், வரவே மாட்டேன்ட்டான். அவங்க அம்மா வரக்கூடாது போனீங்கன்னா அடிச்சு போட்டுருவேன்னு சொல்லி வச்சுருந்தாங்களா, அதனால நான் கூப்பிட்டதுக்கு வரவே மாட்டேன்ட்டான் அப்பத்தா. நான் அப்புறம் இங்கிட்டு வந்துட்டேன். நான் வந்ததை பார்த்துட்டு என் பின்னாடியே வந்திருப்பான் போல். அம்மா கிட்ட உட்காந்துட்டு பசிக்குது சோறு வேணுமான்னு கேட்குறான். பாவமாக இருக்குது. ஏன்னா அம்மா தானே ஊட்டி விடுவாங்க, அம்மா தானே பார்த்துப்பாங்க. அவன் ஆசையாக இருக்கான் அப்பத்தா, பாவம். ச்சே, திமிரு பிடிச்சவ வேணும்னே அவனை விடாமல் வச்சிருக்காடி. பாவம்டி அவன். அவன் என்னடி பண்ணுவான்? ச்சே, பார்க்கவே பாவமாக இருக்கு பிள்ளை. அப்பத்தாட்ட வரியாடி? அப்பத்தா ஊ அப்பத்தா. ச்சே, ரொம்ப ஆசையாக இருக்கிறான். அவங்க தான் விட மாட்றாங்களே. சோறு போட்டு ஊட்டிடுவோம் மாய்சே. கொஞ்சம் சோறு போட்டு ரசம் ஊற்றிட்டு வரியா? பிள்ளைக்கு நான் ஊட்டி விடுறேன். மா நீ வேறம்மா, பார்த்தாங்க அவனை போட்டு நங்கு நங்குன்னு அடிச்சா அவன் என்ன பண்ணுவான்? வேண்டாம். எப்படிடி பிள்ளை வாயை திறந்து சோறு வேணும்னு கேட்குதுடி, போட்டு ஊட்டி விடாம இருப்பியா? டே சின்ன குட்டி, சின்ன குட்டி எங்க இருக்க? டே குட்டி பையன் அம்மாட்ட வாங்க. இங்கே தானே விட்டுட்டு போனேன், அதுக்குள்ள எங்க தாண்டா போவ? சொன்னா சொன்ன இடத்துல உட்காந்துருக்க மாட்டியா? வீட்டுக்குள்ள போயிட்டியாக்கும். டேய் இங்க பாரு, எங்க வந்திருக்கா? போ சாமி போ, இந்தா உங்க அம்மா. வாடா இங்க. சொன்ன சொன்ன இடத்துல இருக்க மாட்டா, பாலை கொண்டு வந்து இங்க போட்டுட்டு எங்க உட்காந்துருக்கு பாரு. ஏய் ஒழுங்கா எந்திரிச்சு வந்துரு, அங்கனே உட்காந்துரு, எங்காவது போனோம்னா செமத்தியா அடிச்சு போட்டுருவேன்னு சொல்லி வச்சுட்டு வந்தேன். இங்க வந்து உட்காந்துட்டு என்ன பேச்சு பேசிட்டு இருக்கா? எழுந்து வாடா வாடான்னே இல்லை, பாலை கொடுத்தேல விளாட. விளையாடாம எதுக்கு இங்க வந்தா? வாடா வா சாப்பிடணும். சித்தி அவன் அம்மா கிட்ட சோறு கேட்குறான் சித்தி. அம்மா ரசம் போட்டு சாப் ஊட்டி விடலான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா அவனுக்கு ஊட்டுவாங்க, நீங்க போங்க, வேலை இருந்தா பாருங்க சித்தி. ஒன்றும் தேவையில்ல, எதுவும் இல்லைன்னு ஆகி போச்சுல, எதுக்கு குழந்தைக்கு சோறு ஊட்டுற, அதை படுற இதை படுற தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கணும். இனிமேல் குழந்தைய தூக்குனீங்க அவ்வளோதான் பார்த்துக்கோங்க. வாடத்தாங்க, அம்மாவே இருக்குதுல்ல, அங்கங்க போயிட்டே இருப்பியா? என்ன சொல்லிட்டு வந்தேன்? ஏண்டி அவ இப்ப என்ன பண்ணா? தூக்கி வச்சுட்டு தானே இருந்தா, அவளாவா உன் பிள்ளைய வந்து தூக்குனா? அவனாதான் அங்கிருந்து வந்தேன் இவளை கண்டுட்டு. நீ என்னமோ ரொம்ப பேசுற, ஏன் தூக்க கூட கூடாத உன் பிள்ளைய? அவ வளர்க்காம உன் பிள்ளை வளர்ந்துச்சு? இவ்வளோ நாளா யார் பார்த்துக்கிட்டா? அவ தானடி பார்த்துக்கிட்டா. ஆ, அவகிட்ட அவன் பாட்டுக்கு தானடி இருப்பியா? இப்போ யார் உன்கிட்டயே வந்து சோறு கேட்டேன், அவகிட்ட சோறு கேட்குறேன் பாரு. அவ சோறு போட்டு ஊட்டி விடுவா, நீ விட்டுட்டு உன் வேலையை பார்த்துட்டு போ. பிள்ளைய இது மாதிரி தூக்கிட்டு போறெல்லாம் வேலை வச்சுக்கிட்ட அவ்வளவுதான். இங்கே பாருங்க, தேவையில்லாமலாம் என்கிட்ட பேசக்கூடாது. என் பிள்ளைய நான் எப்படி வளர்த்துக்கணும் எனக்கு தெரியும். உங்ககிட்ட நான் கேட்டேனா? உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க. அதான் வந்துட்டாங்க. ஏய் ஏய் அப்படியா? சரிம்மா, நீ நல்லா வள. யார் உன்னைய வேண்டான்னு சொன்னது? எப்படி நீயும் வளர்க்குறேன்னு நானும் பார்க்குறேன். ஏன் நல்லா தான் வளர்ப்பேன், பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்படி இந்த அருவி பண்ணுறாளோ தெரியல. பிள்ளை பச்சை குழந்தை என்ன பண்ணும்? அதை பிடிச்சி இப்படி படக்குன்னு தூக்கிக்கிட்டு அவ பாட்டுக்கு போறாளே. அட கடவுளே, குழந்தை அம்மான்னு ஆசையா கூப்பிட்டுட்டு வருது, இப்படியா பண்ணுவா? இவ ஒருத்தி ஆவுன்னா உங்க அம்மா கறி ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்றா. போனா போட்டுண்டி, அவ பிள்ளை எப்படியோ வளர்த்துக்கிறட்டுமே, உனக்கு என்ன இப்ப? ஆ, உனக்கு என்னன்னு கேட்டேன், சும்மா இருக்க மாட்டேன். அதுக்குன்னு என்கிட்ட எல்லாம் வந்து சோறு கேட்குது அத்தை, சோறு போட்டு ஊட்டி விடலாம்னு நினைச்சேன். ஆ.
சரி, ஐஸை போய் சாப்பாடு எடுத்துட்டு வாடின்னு சொல்றதுக்குள்ள வந்து இப்படி தூக்கிட்டு போவான்னு நான் நினைச்சு கூட பார்க்க. என்னத்த நீ நினைச்சு கூட பார்க்கல, இதுதான் நடக்கும்னு எனக்கே தெரியுமே. போனா போட்டு விடு, அவனே வந்து உன்கிட்ட தூக்க சொன்னாலும் தூக்காத. பாவம், அந்த பிள்ளைய போட்டு அடி அடின்னு அடிச்சு போட்டான்னா என்ன செய்யறது? அது உண்மைதான்.